Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Armstrong கொலை வழக்கு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சலசலப்பாக போயிட்டு இருக்கு. இதில் இது குறித்து உங்கள் பார்வை என்ன சார்?
சலசலப்பு நீங்கள் தான் சொல்லணும். என்ன சலசலப்பு? இது ஒரு ஜோக்கு, காமெடி, இது சிரிக்கணும். இதுக்கு காவல்துறை தானே சொல்லணும், இல்லை நீதிமன்றத்தை நாடணும். இந்த ரெண்டையும் செய்யாமல் பைத்தியகாரத்தனமாக போயிட்டு ராகுல் காந்தி கடிதம் எழுதுனா முட்டாள்தனமாக இல்லை? அப்போ இது என்னது என்னது இது? மாயாவதியே வந்து ராகுல் காந்தி கடிதம் எழுதுனாலும் மாயாவதி என்ன சொல்லணும்? எந்த பொறுப்பில் இருக்கிறாங்க அவங்க? நீ என்ன செய்யணும்? போய் மாயாவதிட்ட சொல்லு, செல்வ பெருந்தகை தான் காரணம், நீங்கள் வந்து சிபிஐ வழக்கு கேளுங்க, நம்ம ஆளுங்கெல்லாம் பார்லிமெண்ட்டில் பேச சொல்லுங்க, அப்படி கேளுங்க, கொடுங்க. இது யார் உங்களை தடுத்தா? இப்போ சென்னையில் மர்டரே கிடையாதுங்க. சென்னையில் எனக்கு தெரிஞ்சு ஒரு two three weeks four one மந்த்தாக ஒரு மர்டர் கூட கிடையாது. எப்படி க்ளீன் ஆகிட்டு இருக்குது. அவருடைய ஒருவருடைய அந்த இழப்பு வந்து அந்த அளவுக்கு வந்து அதிகார மட்டங்களில் வந்து அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதை தான் சொல்ல வர்றேன். அப்படின்னும் போது இப்போ ஒடுக்கப்பட்ட சமூகத்திலையும் சிறுபான்மை சமூகத்திலையுமே ஒரு சில பழக்கம் இருக்குது, ஒரு கெட்ட பழக்கம். அது என்னென்னா, வெளியே யாருக்கு வேணால் எப்படி வேணால் இருந்துக்குவாங்க. தன் சமூகத்திலிருந்து ஒருவன் நல்லா உருவாகி வரும்போது அவர் ஒத்துழைப்பாக இருக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி ஏதாவது நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் அதை காழ்ப்புணர்ச்சின்னு சொல்கிறேன். பல கனவுகளோடு வெளியே செஞ்ச பல கான்ட்ராக்டர்லாம் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் திறமைகளால் கொண்டு போய் ஒரு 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 ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணிங்கன்னா இவனுங்களால் தொல்லை வரும். இப்போ வந்து நின்றுக்கிட்டு அதான் சரியில்லை, இது சரியில்லை, இன்னொருத்தர் சொல்லி எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு வருவாங்க. பிறருக்கு மனிதாபிமானம் பார்க்காத எந்த அரக்கனுக்கும் எந்த மிருகத்திற்கும் மனிதாபிமானம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய தெளிவான கருத்து.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணலில் காங்கிரஸ் கமிட்டி இளைஞர் அணியின் சட்டப்பிரிவின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் மற்றும் வழக்கறிஞரான திரு Alim Albuhari அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார். சார், Armstrong கொலை வழக்கு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் கட்சியுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள், bsp கட்சியுடைய தமிழ்நாடோட பொதுச் செயலர் வந்து ராகுல் காந்தி அவர்கள் லெட்டர் எல்லாமே அமைச்சிருந்தாங்க, நம்ம பார்த்தோம். இந்த சலசலப்பாக போயிட்டு இருக்கு. இதில் இது குறித்து உங்கள் பார்வை என்ன சார்?
சலசலப்பு நீங்கள் தான் சொல்லணும். என்ன சலசலப்பு? இது ஒரு ஜோக்கு, காமெடி, இது சிரிக்கணும். இதுக்கு எங்கள் வீட்டில் ஒரு கொலை நடக்குது, நீங்கள் வந்து உங்கள் மேலே நான் சந்தேகப்படுறேன், உங்கள் மேலே நான் சந்தேகப்படுறேன், நான் என்ன செய்யணும்? நீங்கள் நீங்கள் வேலை செய்கிற நிறுவனத்திட்ட போய் சொல்லவா? நான் என்ன செய்யணும்? காவல்துறையில் தானே சொல்லணும், இல்லை நீதிமன்றத்தை நாடணும். இந்த ரெண்டையும் செய்யாமல் பைத்தியகாரத்தனமாக போயிட்டு ராகுல் காந்தி கடிதம் எழுதுனா முட்டாள்தனமாக இல்லை? அப்போ இது என்னது என்னது இது? இப்போ உதாரணத்துக்கு உங்கள் மேலே எனக்கு ஒரு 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 குற்ற வழக்கில் உங்கள் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது. உங்களை சட்டத்தின் பார்வையில் கொண்டு வர வேண்டும் என்று நான் நினைக்க நினைக்கணுமா, இல்லை உங்கள் வருமானத்தை பிடுங்கணும்னு நான் நினைக்கணுமா? உங்கள் வருமானத்தை பிடுங்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வாதத்துக்கு உங்கள் வருமானத்தை பிடுங்கணும்னு நினைக்கிறேன், அது உங்கள் உங்களுடைய வருமானத்தின் மீது எனக்கு இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி. அரசியல் ரீதியாக நீங்கள் கட்சி தலைமைக்கு லெட்டர் எழுதுறீங்கன்னா அவருடைய அரசியல் வளர்ச்சியின் மீது அவங்களுக்கு இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி. இது கேணத்தனம், முட்டாள்தனம், மடத்தனம்.
இல்லை, என்ன காரணத்தினால Armstrong அவர்களுடைய கொலை வழக்கையும் செல்வ பெருந்தகை வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு முக்கிய ஒரு காரணம் ஏதாவது இருக்குங்களா? இப்போ ஏதாவது ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கலாம், அந்த நோக்கம் என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
காழ்ப்புணர்ச்சிக்கு காரணமே தேவையில்லை, வெறும் பொறாமையே போதும். இது நீங்கள் சமீபத்தில் வந்து நீங்கள் நான் கேட்குறேன், உங்களை கேட்குறேன், சமீபத்தில் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து எத்தனை தலைவர்கள் இது மாதிரி கீழிருந்து டஸ்ட்லேருந்து ஸ்க்ராட்ச்லேருந்து உருவாகி மேலே வந்திருக்காங்க?
குறைவுதான்.
ரொம்ப குறைவு, அரிதிலும் அரிது.
ரொம்ப குறைவு. ம்.
செல்வ பெருந்தகை அதில் ஒரு தலைவர். இன்னைக்கு எவ்வளோ பெரிய இந்த தமிழ்நாட்டு ஒரு காலத்தில் ஆண்ட கட்சி, காமராஜரின் கட்சி, மகாத்மா காந்தியின் கட்சி, நேருவின் கட்சி, இன்றைக்கி ராகுல் காந்திக்கு கீழே இவ்வளோ பெரிய இடத்தை அடைந்திருப்பது சில புல்லுருவிகளுக்கு உறுத்துது. நான் என்ன கேட்குறேன்னா, நானும் உங்களோட சேர்ந்து போராடுறேன். அண்ணன் Armstorng மீது பெரிய மரியாதையும் மிகப்பெரிய அன்பும் வைத்திருந்தவன் நான். உங்களோட சேர்ந்து நானும் போராடுறேன். வேலிடான காரணம் சொல்லுங்க. அஸ்வாத்தம் அஸ்வாத்தம்மனே இந்த வழக்கில் என்னங்கிறது நீதிமன்றம் இன்னும் முடிவு பண்ணல. காவல்துறை சந்தேகிக்குது, உள்ள வச்சிருக்கிறாங்க. ஓகே, அவருக்கு பதவி கொடுத்ததெல்லாம் ஒரு காரணம்னு பைத்தியக்காரத்தனமாக பேசினா எப்படி? ஒரு வாதத்தை வைக்கிறதுல உங்க ஏதாவது இது அதான் என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், இல்லை பிஎஸ்பியில் ஒரு நிர்வாகி சொல்கிறாரு, யோ மாயாவதியே சொன்னது எதான் ஏன் சொல்லுவேன் அப்படின்னு. மாயாவதியே வந்து ராகுல் காந்தி கடிதம் எழுதினாலும் மாயாவதி என்ன சொல்லணும், எந்த பொறுப்பில் இருக்கிறாங்க அவங்க? அவங்க டைரெக்டாக சரி நீ நீ என்ன செய்யணும், போய் மாயாவதிட்ட சொல்லு, செல்வ பெருந்தகை தான் காரணம், நீங்கள் வந்து சிபிஐ வழக்கு கேளுங்க, நம்ம ஆளுங்கெல்லாம் பார்லிமெண்ட்டில் பேச சொல்லுங்க, அப்படி கேளுங்க, கொடுங்க. இது யார் உங்களை தடுத்தா? காழ்ப்புணர்ச்சி நான் நான் சொல்கிறேன், நீங்கள் இல்லைன்னா நீங்கள் தான் இப்போ எனக்கு ஆதாரம் சொல்கிறோம். நான் எனக்கான ஆதாரம் சொல்லிட்டேன். ஏன் காழ்ப்புணர்ச்சி இல்லை, இது வந்து பிரைமா ஃபேஸ் இருக்குது, இதில் போ, போலீஸுக்கு போ, ஹைகோ கோர்ட்டுக்கு போ. தமிழ்நாடே உற்று நோக்குது இந்த வழக்கில். எத்தனை என்கவுண்டரு, சென்னையே க்ளீன் ஆயிருச்சு கடந்த காலங்கள்.
மூணு என்கவுண்டர் முடிஞ்சு.
இப்போ சென்னையில் மர்டரே கிடையாதுங்க. சென்னையில் எனக்கு தெரிஞ்சு ஒரு two three weeks four one மந்த்தாக ஒரு மர்டர் கூட கிடையாது. எப்படி க்ளீன் ஆகிட்டு இருக்குது. அவருடைய ஒருவருடைய இந்த இழப்பு வந்து அந்த அளவுக்கு வந்து அதிகார மட்டங்களில் வந்து அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதை தான் சொல்ல வர்றேன். அப்படின்னும் போது இவ்வளோ முக்கியமான குற்றச்சாட்டை வைக்கிறேன், நீ ஏன்டா ஏன் முட்டாள்தனமாக போயிட்டு ராகுல் காந்தி கடிதம் எழுதுற?
இல்ல அ இப்போ போயிட்டு நீங்க கோர்ட்ல கேஸ் போடலாம். அ காவல்துறை வந்து கம்ப்ளைண்ட் குடுக்கலாம்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அதே தரப்பு இந்த ஒரு குற்றச்சாட்டு வந்து வெளிய வருது, பொது வெளிக்கு வருது அப்படின்னும் போது அது பொது விஷயமா ஆயிடுச்சு. ஸோ இத்தகைய ஒரு விஷயத்துக்கு ஒரு எதிர்வினை வந்து ஆற்றணும்ல. ஆ எப்படி இவங்க வந்து எங்க மேல இந்த மாரி அபாண்டமா பழி சுமத்தலாம்? இப்ப நீங்க சொல்ற வார்த்தையா இருந்தாலும் ஒரு எதிர்வினை ஆற்றணும்ல. அந்த எதிர்வினை வந்து அந்த அளவுக்கு ஃபோர்ஸா இல்லையேன்னு சொல்ல வரேன்.
எதிர்வினை ஆற்றுற அளவுக்கு அருகதை இல்லாத ஒரு குற்றச்சாட்டு அது. இவ்வளோதான் இதை எடுத்துக்கணும். இப்போ எதிர்வினை ஆற்றணும்னா முதல்வர் ஸ்டாலின்ட்ட அதை பற்றி கேள்வி கேட்குற அளவுக்கு, ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்குற அளவுக்கு அது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்கணும். ஆகுதா? ஏன் செல்வ பெருந்தகை வந்து உங்கள் கூட்டணியில் தான் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு யாராவது பத்திரிகையாளர் கேட்பாங்களா? சிரிச்சிருவார் முதல்வர்னு பத்திரிகையாளர் தெரியும். அதனால பத்திரிகையாளர் அமைதியாக இருக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் அதோடைய மேட்ரு, அதோடைய வெயிட்டேஜே அவ்வளோதான். நம்ம இந்த மாதிரி உட்காந்து ஒரு யூடியூப் சேனலில் பேசும்பொழுது ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லிக்க வேண்டியது தான். இப்போ நம்மளும் செந்தில் பாலாஜி விஷயத்தை பேசிட்டு கொஞ்சம் நேரத்தில் அப்படியே டைம் கிடைக்கும் போது நீங்கள் இப்படி ஒரு வார்த்தை இருக்குதுன்னு கேட்கலாம், அதுக்கு நான் ஒரு பதில் சொல்லலாம். இதுக்கு அவ்வளோதான் ஒருத்தே தவிர, அதாவது கண்ணாடி மாளிகையை நோக்கி கல்லெறிபவனுக்கு க எந்த கவலையும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவன் கல்லெறிஞ்சிட்டு போயிடுவான். மாளிகை வந்து இது கண்ணாடி மாளிகை. தலைவர் செல்வ பெருந்தகை வந்து ஒரு கண்ணாடி மாளிகை. ஏன்னா இதான் சொல்கிறேனே, அது இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துலேயும் சிறுபான்மை சமூகத்துலேயுமே ஒரு சில பழக்கம் இருக்குது, ஒரு கெட்ட பழக்கம். அது என்னென்னா, வெளியே யாருக்கு வேணால் எப்படி வேணால் இருந்துக்குவாங்க. தன் சமூகத்திலிருந்து ஒருவன் நல்லா உருவாகி வரும்போது அவர் ஒத்துழைப்பாக இருக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி ஏதாவது நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் அதை காழ்ப்புணர்ச்சின்னு சொல்கிறேன். சட்டப்படி அவர்களிடத்தில் ஆதாரம் இருந்தால், ஆனால் Armstorng கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் அதில் அணு அளவு சம்மந்தம் இல்லை யாரும் வந்து they should not be spared, யாருமே அதில் வந்து தப்பிக்கக்கூடாது என்ற அறுதியாக நான் உறுதியாக நம்புவோம் நான். அந்த வகையில் ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் எடுக்கலாம், தாராளமாக செய்யலாம்.
ஏன்னா அங்க போயிட்டு களத்துல அந்த டெத் அன்னைக்கு வந்து களத்துல ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் வந்து நின்னது குறிப்பா நம்ம மூணு பேர் பார்த்தோம்.
இப்போ அதுதான் சொல்ல வர்றேன் அதுதான் சொல்ல வரேன் அதான் சொல்ல வரேன்.
ஒன்று திருமாவளவன் அவர்கள், அந்த செல்வ பெருந்தகை அவர்கள், தென் பாரஞ்சித் அவர்கள் தொடர்ந்து வந்து எண்டிங் வரைக்கும் நின்னாங்க.
அண்ணன் திருமாவளவன் அவர்களை விட செல்வ பெருந்த அண்ணன் தலைவர் செல்வ பெருந்தகை வந்து ஃபுல்லாகவே இருந்தார். எனக்கு தெரிஞ்சு பேரணியிலே இருந்தார் நினைக்கிறேன். அந்த பேரணியிலே இருந்தார், அடக்கம் செய்கிற வரைக்கும் இருந்தார். அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு தவறுங்க. இந்த மாதிரிலாம் ஏதோ வாய்க்கு வந்து சொன்னால் நம்மளை மக்கள் பேசுவாங்க, அதெல்லாம் வேதனையான விஷயம். அவங்க பேச மாட்டாங்க. நம்மள மாதிரி இப்போ கட்சியில் வந்து அவர் மீது நல்ல ஒரு பற்றும் பிடிப்பும் இருக்கக்கூடிய நாங்கள் தான் அதை பேசணும் அப்படிங்கிறதால பேசுகிறோம். சில சில பேர் கேட்டால் சிரிச்சுட்டு இதை கடந்து போயிடுவார். ஆனால் வந்து வேதனையாக இருக்குல்ல, நாங்கள் தான் அதுக்கு எதிர்வினை ஆற்றிட்டு இருக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை.
சார் அடுத்து அண்ணாமலை அவர்களும் அப்பப்போ இந்த சலசலப்பு ஒன்று வருது. அண்ணாமலை அவர்களும் முன்னாடி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருந்தாங்க, அது லண்டன்ல வந்து இவருக்கு காலேஜுக்கு எப்படி வந்தது அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ திரும்பியும் வந்து ஒரு இடத்துல வந்து சலசலப்பு வருது. தொடர்ந்து அப்பப்போ வந்து இவர் மேலான குற்றச்சாட்டுகள் வர்றதுக்கான காரணம் என்ன?
ஆக்டிவாக செயல்படுறாருன்னு அர்த்தம். காமராஜர் ஆட்சி கொண்டு வரணும்னு ஒரு முறை பேசினார், அது வந்து சலசலப்பாச்சு, அது விளக்கம் கொடுத்தாரு. எல்லா கட்சிக்கும் கொள்கை இருப்பதை போல் காமராஜர் ஆட்சி என்பது எங்கள் கட்சியின் கொள்கை, அதை நோக்கி பயணித்தால் தானே என்னுடைய கட்சியின் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் உத்வேகம் ஏற்படும்னு அதுக்கான தெளிவான பதிலை வந்து கொடுத்தார். அதே நேரம் கூட்டணி என்பது இது கொள்கை கூட்டணி, நானும் மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களும் அண்ணன் தம்பி போல என்று தலைவர் ராகுல் காந்தி சொன்னதையும் மேற்கோள் காட்டி அதுக்கான இதை வச்சார். ஆக்டிவாக செயல்படுறாரு, எல்லா மாவட்டத்துக்கும் டூர் போகிறாரு, எல்லா மாவட்ட நிர்வாகிகளையும் தனித்தனியான முறையில் சந்திக்கிறார். எப்படி வந்து கட்சி வலுப்பெற வேண்டும் என்று அனைவரையும் கருத்து கேட்கிறார். சீனியர் ஜூனியர்னு எல்லாரையும் ஒருங்கிணைத்து செல்கிறார். கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்கிறார். ஒரு புது ரத்தம் பாய்ச்சப்பட்டு இளைஞர்களுக்கு வாய்ப்பு தருவார் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படிலாம் இருக்கும்போது ஆக்டிவாக செயல்பட்டால் கருத்து காய்க்கிற மரம் சொல்லடிப்படும், கல்லடி கல்லடிப்படும் சொல்லடிப்படும். ஏதாவது ஒன்றை நிரூபிக்க முடிகிறதா? உங்ககிட்ட தான் ஒரு சிட்டிங் அமைச்சரே பிடிச்சி வைக்கிற அளவுக்கு ஈடி இருக்குல்ல, நீங்கள் எதுக்கு வாயில பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அதான் அண்ணாமலையை கேட்பேன்.
சார் Armstorng அவருடைய கொலை வழக்கில் தொடர்ந்து வந்து மூணு என்கவுண்டர் வந்து நடந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து மனித உரிமை மீறலாக இருந்தாலும் சரி, இல்லை கூட்டணி கட்சிகளே கம்யூனிஸ்டாக இருந்தாலும் சரி, இதுக்கு வந்து இது வந்து தவறான ஒரு செயல் அப்படின்ட்டு கண்டிச்சிருக்காங்க. ஸோ இத்தகைய என்கவுண்டர்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
என்கவுண்டர் என்பது அதுக்கு மீனிங் என்ன? ஒரு ஒரு தாக்கம் வந்து அது பதில் தாக்குதலாக இருந்தால்தான் அதுக்கு பேர் என்கவுண்டரு. ஆனால் அது அப்படித்தான் காவல்துறை செய்கிறதா என்பது வந்து அதுக்கான மனித உரிமை விசாரணைகளில் தெரிய வரும். என்னுடைய கருத்தை பொறுத்தவரை நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், பிறருக்கு மனிதாபிமானம் பார்க்காத எந்த அரக்கனுக்கும் எந்த மிருகத்திற்கும் மனிதாபிமானம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய தெளிவான கருத்து. நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். கம்யூனிஸ்டுக்கு ஒரு கருத்து இருக்கலாம், யார ஆள் அளவுக்கு ஒரு கருத்து இருக்கலாம். மனிதாபிமானம் பார்க்காத எந்த ரவுடிக்கும் எந்த அரக்கனுக்கும் எந்த மிருக மிருகத்துக்கும் சிம்பிளாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். கஷ்டப்பட்டு சம்பாரித்து ஒரு இருபதாயிரம் எடுத்துக்கிட்டு வண்டியில் போகிறீங்க.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், உங்கள் மனைவிக்கு ப்ரெக்னென்ட்டு எல்லாம் பார்க்கணும், ரொம்ப சீரியஸான முறையில் வந்து அப்பா இருக்கிறாரு, எல்லாருக்கும் பார்க்கணும். இந்த பணத்தை வச்சுக்கிட்டு தான் பெரிய கனவோட போகிறீங்க. அதில் ஒரு அயோக்கிய பையன், பிட் பாக்கெட் அயோக்கிய பையன் வந்து லோகாம நோம்பு கும்பிட்றதுக்கு அதை அடிச்சுட்டு போயிட்டான். வீட்டுக்கு போனீங்கன்னா எல்லாமே நிர்கதியாக நிற்கிறீங்க. அப்போ அஞ்சு பேருடைய மனிதாபிமானத்தை கண்ணு மென்று தின்னவன் தான் யார்? அந்த பிட் பாக்கெட். நீங்கள் அவனுக்கு மனிதாபிமானம் பார்க்க சொன்னால் எப்படி பார்க்கலாம்? அதெல்லாம் பார்க்கக்கூடாதுங்க. இன்றைக்கி சென்னை நிம்மதியாக இருக்குது. இந்த ரவுடிசம் அயோக்கிய பசங்களால் எவ்வளோ தொல்லை, எவ்வளோ தொந்தரவு, விளையாட்டாங்க. பல கனவுகளோடு வெளியே செஞ்ச பல கான்ட்ராக்டர்லாம் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் திறமைகளால் கொண்டு போய் ஒரு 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 ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணிங்கன்னா இவனுங்களால் தொல்லை வரும். இப்போ வந்து நின்றுக்கிட்டு அதான் சரியில்லை, இது சரியில்லை, நொட்டு ரசகுன்னு எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு வருவாங்க. எங்களை கண்டுக்காமல் இருக்கிறீங்க, எங்களை என்ன கவனிக்கிறது? ஒரு ஃப்ரீ ட்ரேடே இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி தான் ஏதோ சும்மா ரவுடிசம் இல்லாத ஸ்டே சிட்டி எப்படி இருக்கும்னு நிம்மதி பொறு. செத்தவன் எந்த நாயும் வந்து காந்தியோ நேருவோ கிடையாது இங்கே உட்காந்து கவலைப்படுறதுக்கு. எல்லாம் பல மனித உயிர்களை குடித்த அயோக்கியர்கள். என்னை பொறுத்தவரை மனித பிறருக்கு மனிதாபிமானம் பார்க்காத பல மனித பல மனிதர்களுடைய உயிரை கொன்ற எந்த அரக்கனுக்கும் மிருகத்துக்கும் நம்ம மனிதாபிமானம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அது தவறா சரியா என்று மனித உரிமை ஆணையமும் நீதி விசாரணையும் முடிவு செய்யும்.
ஸோ தொடர்ந்து எங்களோட கேள்விக்கு வந்து பொறுமையாக பதிலளிச்சிங்க. தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து உரையாடுவோம். ரொம்ப நன்றி sir.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.